வணக்கம். நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் ரேஷியோ கான்செப்ட்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கு சூப்பரான shortcut இருக்குது, ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். இப்போ கொஸ்டினை கவனிங்க. 75 லிட்டர் கலவையில் பாலும் தண்ணீரும் 2:1 என்ற வீதத்தில் உள்ளது. இக்கலவையில் எத்தனை லிட்டர் தண்ணீர் கலந்தால் கிடைக்கும் புதிய கலவையின் விகிதம் 2:3 இருக்கும்? இதான் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துட்டாங்க? 75 லிட்டர் மென்ஷன் பண்ணிட்டாங்க. 75 லிட்டர் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதோட ரேஷியோவும் 2:1. அதாவது பால் 2, தண்ணீர் வந்து ஒரு ரேஷியோவில் இருக்குது. நீங்கள் அழகாக இந்த 75 லிட்டரை அவங்க கொடுத்துருக்க அந்த 2:1 பிரிச்சுக்கலாம். இப்போது நீங்கள் இங்கே 50, இங்கே 25ன்னு பிரிச்சிருந்தீங்க அப்படின்னா மொத்தத்துக்கு 75 லிட்டர் வரும். அதோட ரேஷியோவும் அடிச்சு கொடுத்தாலும் 2:1 வரும். ஓகேவா? அப்படி எனக்கு இதை உடனே பார்த்தோன்னே பிரிக்க தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரேஷியோவோட கூடுதல் என்ன வரும்? 3ன்னு வருமா? அந்த 3ஆல் இங்கே டிவைட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு எக்ஸோட வேல்யூ கிடச்சிரும். ஒரு 3 3 25 3 75. ஓகே, அப்போது அந்த 25ஆல் நீங்கள் 2ஐயும் 1ஐயும் மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ நல்லா கவனிங்க, நமக்கு ரேஷியோ என்ன கிடைக்கணும் அவங்க கேட்டிருக்காங்க, 2:3ன்ட்டு. ஓகேவா? இப்போ 2:3 கிடைக்கணும் அப்படின்னா இங்கே இருக்க 50ங்கிறது அப்படியே தான் இருக்கணும். இங்கே இருக்க 25ங்கிற வேல்யூக்கு பதிலாக என்ன வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு 3 கிடைக்கும்னு பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த 25, இப்போ இங்கே 50 நோட் பண்ணிவிட்டு இங்கே 25ங்கிறதோட நீங்கள் 75ன்னு போட்டால் தான் 25ஆல் அடிச்சு கொடுக்கும்போது நம்மளுக்கு 2 3 அப்படின்னு கிடைக்கும். அப்போ 25லேருந்து நம்ம 75 கொண்டு வந்திருக்கோம்னா எவ்வளோ லிட்டர் சேர்த்துருக்கோம்? 50 லிட்டர் சேர்க்கும் போது தான். ஏன்னா இந்த சைடு இருக்க தானே தண்ணி. அப்போது 25 லிட்டர் இருந்தது, 50 லிட்டர் தண்ணி சேர்க்கும் போது தான் அது 3ஆக மாறுது. ரேஷியோவும் 2:3 கிடைக்குது. ஸோ ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஸோ ரொம்ப சிம்பிளாகவே நம்ம லாஜிக்காகவே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த shortcut உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் வேல்யூபிளாக கமெண்ட் ஷேர் பண்ணலாம். நம்மளோட பேட்ச், அதாவது 2025க்கான குரூப் 2 பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக குரூப் 4 எக்ஸாம் ஜூலை 12ஆம் தேதி நடக்கும். அது முடிஞ்ச பின்னாடி கிளாஸஸ் வந்து ஜூலை 14லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறையா shortcut நம்ம பார்ப்போம். ஒரு சில பேர் லாஸ்ட்டாக ஜாயின் பண்ணீங்க, ஸோ அதனால் உங்களால் முழுசாக பார்க்க முடியலை, நிறையா shortcut கற்றுக்க முடியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க. ஸோ இதுதான் வாய்ப்பு. நீங்கள் இப்பயே ஜாயின் பண்ணாலுமே கூட பேசிக் வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். பேசிக் என்னென்ன கான்செப்ட் இருக்கோ அதையும் நீங்கள் கற்றுக்க முடியும். ஆர் குரூப் 4 கான்செப்ட் பண்ணி முடித்த பின்னாடி உடனே நீங்கள் ஜாயின் பண்ணினா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. என்னென்ன டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.